Pallavaram dmk mla கருணாநிதியின் மகன் வீட்டில் வேலை செய்து வந்த இளம்பெண் தாக்கப்பட்டதாக புகார் எழுந்த விவகாரம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இது குறித்து எம்எல்ஏ கருணாநிதியின் மருமகளான மெர்லினா விளக்கமளித்துள்ளார். pallavaram dmk mla கருணாநிதியின் மகன் ஆண்டோ மதிவாணன் திருவான்மியூரில் வசித்து வருகிறார். இவருக்கு மெர்லினா என்ற பெண்ணுடன் திருமணமாகி ஒரு பெண் குழந்தையும் இருக்கிறது. இவர்கள் வீட்டில் பட்டியலின இளம்பெண் ஒருவரை கடந்த ஆண்டு முதல் வேலைக்கு வைத்துள்ளனர். தன்னை மெர்லினா அடித்து துன்புறுத்தியதாக அந்த பணிப்பெண் குற்றம் சாட்டியும் இருந்தார். மேலும் உடலிலும் தனக்கு ஏற்பட்ட காயங்களையும் அவர் வீடியோவில் காண்பித்தும் இருந்தார். இது இந்த வீடியோவானது இணையதளத்தில் வேகமாக பரவியது. பலரும் மெர்லினாவின் செயலை கடுமையாக கண்டித்தனர். அவர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சாடினார்கள். அவர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவும் செய்துள்ளனர். இதற்கிடையே எம்எல்ஏ கருணாநிதியும் இந்த விவகாரத்தில் விளக்கமளித்தும் இருந்தார். அவர்கள் தனியாக தான் வசித்து வருவதாகவும் இது குறித்து தனக்கு முழு விவரம் எதுவுமே தெரியாது, இந்த சம்பவத்துக்கும் தனக்கும் எந்தவிதமான தொடர்பு இல்லை எனவும் அவர் கூறியிருந்தார். இதற்கிடையே இந்த விவகாரம் குறித்து மெர்லினாவும் தற்போது விளக்கமளித்துள்ளார். இது தொடர்பாக ஆடியோ ஒன்றை வெளியிட்டுள்ள அவர், வணக்கம், நான் மெர்லினா. கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே இந்த பிரச்சனை ஓடிக்கொண்டு இருக்கிறது. இந்த பிரச்சனை எதனால் நடக்கிறது என்று சத்தியமாக எங்களுக்கு புரியவில்லை. நான் அனைவருக்கும் ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதனால் எங்களுக்கு கெட்ட பெயர், பலரும் எங்களை மோசமாக திட்டுகிறார்கள். நடந்தது என்ன என்பதை புரிந்து கொள்ளாமல் தயவு செய்து மற்றவர்களை தவறாக பேசாதீர்கள். ஒரு அரசியல் பின்புலத்தில் இருந்து வருவதால் அதை வைத்து யாரையும் மிரட்டும் கொடுமைக்காரர்கள் நாங்கள் இல்லை. என்னை சுற்றி இருப்பவர்களிடமும் இது குறித்து விசாரிக்கலாம். எங்கள் மீது அபாண்டமாக குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். எப்படி சொல்வது என்றே தெரியவில்லை. இதனால் நான் மிகுந்த மன உளைச்சலில் இருக்கின்றேன். மூன்று நாட்களாக என்னால் சாப்பிடவும் முடியவில்லை, தூங்கவும் முடியவில்லை. எனது மகனை மகளை கூட என்னால் பார்க்கவும் முடியவில்லை. அந்த நிலைமைக்கு என்னை கொண்டு வந்தார்கள். இதற்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்றே புரியவில்லை. அந்த பணிப்பெண்ணை குடும்பத்தில் ஒரு பெண்ணாக பார்த்தேன், என் தந்தையாக என் தங்கையாக பார்த்தேன். இது அந்த பெண்ணுக்கே நன்றாக தெரியும். என்னால் அந்த பெண்ணிடம் நேரடியாக பேச முடியவில்லை. நான் சொல்லும் இந்த தகவல் அவருக்கு சென்று சேரும் என நம்புகிறேன். அக்காவை பற்றி உனக்கு நன்றாகவே தெரியுமா? எந்த விதத்திலும் நான் உன்னை கஷ்டப்படுத்த நினைத்தது கூட இல்லை. உன் கைப்பட நீ கடிதம் எழுதி வைத்துள்ளதை கூட நான் இப்போதுதான் பார்த்தேன். இவ்வளவு அன்பு இருக்கும்போது எதற்காக இப்படி எல்லாம் செய்கிறாய்? உனக்கு ஏதாவது வேண்டுமென்றால் நேரடியாக என்னிடமே பேசி இருக்கலாமே. எதற்காக நீ இப்படி இப்படி இப்படியெல்லாம் நீ செய்கிறாய்? நீ ஒரு குடும்பத்தையே டேமேஜ் செய்கிறாய். இது சீரியஸான விஷயம். அது புரியாமல் நீ செய்து கொண்டிருக்கிறாய். நீ செய்வது சரியானது இல்லை. உனக்கு நீ செய்வதை புரியவில்லை. நீ என்னை பற்றி, என்னுடைய கணவரை பற்றி, என்னுடைய மகள் குறித்து கூட பேசுகிறாய். அதெல்லாம் பரவாயில்லை. எனது மாமனார் என்ன செய்தார் உனக்கு?
எத்தனை ஆண்டுகள் உழைத்து அவர் இந்த இடத்திற்கு வந்துள்ளார் தெரியுமா? இதனால் எங்கள் குடும்பத்திலேயே மிகப்பெரிய பிரச்சனையும் வந்துள்ளது. இதெல்லாம் யோசிக்க மாட்டியா நீ? தயவு செய்து நான் சொல்கிறேன், நீ புகார் கொடுப்பதாக இருந்தால் கூட எங்களை பற்றி மட்டுமே பேசு, எங்களை மீது மட்டுமே புகார் கொடு. பொது வாழ்க்கையில் இருப்பவர்களை பற்றி பேசி கவனம் ஈர்க்க முயல வேண்டாம், அது சரியானது இல்லை என அந்த பெண் பேசிய வீடியோவும் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.